அஸ்ஸலாமு அலைக்கும். இது இந்த மஜ்லிஸுங்க, மஜ்லிஸ் சொல்ல மாட்டாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. இதோட கட்டடம் அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னு குட்டி குட்டியாக கட்டி வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பில்டிங்காக ஆகிடுச்சு பயங்கரமாக. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் இந்த பில்டிங்லாம். இப்போ நம்ம அங்கே நேர்லேயே போய் பார்க்கலாம். இது ஒரு அதான் ஒரு ஒரு ரூமில் வச்சுருந்தாங்க. ஒரு ரூம் பார்த்திங்கன்னா அது ஜெயிலு. இந்த ஜெயிலு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து இங்கேருந்து ஒருத்தர் எங்கள் கூட வந்தார்ல, அவர் என்ன பண்ணாருன்னா சும்மா உள்ளே போயிட்டு ஒரு ப்ராங்க் மாதிரி பண்ணி காமிச்சார். ஜெயில் பாருங்கள் எப்படி இருக்குது, அந்த காலத்தில் இப்படி தான் இருக்கும் ஜெயிலுன்னு சொல்லி அந்த அந்த ஒரு சும்மா ஒரு மாடல் மாதிரி வச்சுருந்தாங்க. அது முடிஞ்ச அப்புறம் இந்த பக்கத்து ரூமில் வந்து இந்த தண்ணி எடுத்துகிட்டு போகிறது, இதெல்லாம் இந்த ரூம் ரூமாக இருந்துச்சு. கொஞ்சம் இருட்டாக இருந்துச்சு. இதில் வந்து கொல்லைப்பட்டறை, அதாவது இரும்பு பட்டறை இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா அந்த கையில் தைப்பாங்கள்ல அது இருந்துச்சு. இதெல்லாம் வந்து அந்த குடுவை ஜாடி. இது பார்த்திங்கன்னா அந்த தோல் சம்மந்தப்பட்ட பொருள்கள்லாம் இருந்துச்சு. அது இதெல்லாம் கொஞ்சம் இருட்டாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா அந்த தண்ணி ரொப்புறது இது. அதுக்கப்புறம் இது எடைக்கல் மிஷின். இதெல்லாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது வந்து அந்த மன்னர் வீட்டில் யூஸ் பண்ணுற அந்த கேட்டுங்க. அப்புறம் அந்த காலத்து ஆளுங்க யூஸ் பண்ணுற அந்த கேட்டில், டீ கேட்டிலு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய எடைக்கல்லுங்க, அந்த வியாபாரிகள் யூஸ் பண்ணுற பெரிய எடைக்கல் அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் வெயில் சொல்கிறீங்களா, இங்கே சென்னையெல்லாம் ஒன்றுமே கிடையாது அந்த வெயில். அதுக்கு எதிரில் வந்து நம்ம வந்து 0%ல் இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு வெயில். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக எல்லாம் ப்ரிப்பரேஷனோடு போங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.